நாராயண நமோ நாராயண நமக, ஹரிமோ நமோ நாராயண நமக.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கானது.
மூணு பேர்.
போதுவார் மாட்டேன். ஏய், என்ன முப்பது மூணு மூணாளா அறியலா? இல்ல ஏன் கணித்தா எல்லாம் மூணு மூணா தெரியுதா?
மூணு பேர் வருவோம்.
எப்பவுமே எனக்கு அளவு மூணு தான். மூணு மூணா போய்க்கிறதுனா போயிட்டே இருப்பேன்.
நான் மூணு மூணு நான் இப்போ இப்போ மூணு ரெண்டு தான்.
அப்படியா?
நேற்று கொஞ்சம் அளவு மீறிட்டு ஓவரா வந்து ஆளு சத்தம் போட்டுட்டாப்ல.
உங்கள் மூவரையும் பார்க்கின்ற பொழுது எனக்கு என்ன தோணுது என்றால், வெள்ளிமலையிலிருந்து ஒரு மான்குட்டி பிடிக்க வந்தேன்.
மற்ற மகிழ்ச்சி. ஆமா, வெள்ளிமலை மல்லவா, அது பச்சை.
எல்லாம் ஒரே பச்சையா இருக்கு. என்ன காரணம்? இடமும் பசுமையா இருக்கிறது, இங்கும் பச்சை அங்கும் பச்சை.
ஆமா, சிக்னல் பச்சை கலர்ல சிக்னல் கொடுத்துருச்சுன்னு அர்த்தம்.
பார்க்கும் இடத்துல எல்லாம் நந்தலா உந்தன் கரிய பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா என்று.
சிகப்பு போட்டாதான் தப்பு, பச்சை போட்டா தப்பு. ஆமா, நந்தல்லா இங்க வந்து ஏன் வந்து கேட்குறீங்களே?
சரி, நீங்க எதுக்கு தேவையில்லாம வந்து பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு பெரும்பாலும் ஆண்களை பார்த்தா பிடிக்காது அந்த காட்சியில.
சரி, அப்ப நான் போயிட்டு வரவா? இந்த காட்சி இந்த பெண்களோடு நீங்கள் சேர்ந்து எதுவும் செய்யுங்கள்.
ஏய், என்ன பலாத்காரம் பண்ணுது இல்லையா?
ஏய், ஏ பலகாரம் பண்ணலையா?
ஏய், அப்புறம் போய் இந்த பிள்ளை பாலியல் பலாத்காரம் பண்ணுன்னு சங்கத்துல போய்.
பாலியல் பலாத்காரமா? இத பாலியல் பலாத்காரம் பண்ண
ஏன் ஒரு சின்ன பையன் கையை பிடிச்சிருக்குது ஒரு பொம்பளை பிள்ளை, இதே ஒரு ஆம்பளை கையை பிடிச்சிருந்தா என்ன சொல்லுவீங்க? அந்த பிள்ளை கையை பிடிச்சிருக்காங்க. நீங்க எதுக்கு அந்த அந்த பக்கம் விடுறீங்க ரொம்ப? சென்று வார்கள், மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வாருங்கள் வேடுவரே, இந்த இடத்தின் தலைமை என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகிற விவரத்தை இன்னும் தெளி தெளிவாக எடுத்து கூறினால் ஏதோ எங்களால் முடிந்த உதவி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
அகிலும் சந்தனமும் அளவழிய வளங்கொழிக்க புன்னையும் கோங்கும் தழை தோங்கி மனப்பரப்ப பாக்கும் தேக்கும் பசுமையுடன் நிலநிறுத்த தென்னை வாழையும் தேரனை போல் புகழ் பரப்ப எங்கும் பசுமை எதிலும் பசுமை இருமாப்பு கொண்டிருக்கும் மலைநாடர் மகளே, எழுத்து சொல் பொருள் யாப்பு அணியனும் இவை இலக்கணத்துடைய செந்தமிழ் வானில் சரகடித்து பறக்கும் குறிஞ்சி கொற்றவனின் குடக்கோழியை வாழ்கனி வளர்கனின் கடமை உணர்வு கண்ணுக்கு கண்மணி போல் கண்மணிக்கு பாவை போல் பெண்ணுக்கு பெண்ணே பேராசை மன்னரசை வள்ளிமாதை வந்தாரை வாழ கொண்டிருக்கும் இந்த பூமியில் வந்தவன் எந்த நாட்டுக்காரன் அடிமுன்னரே வாருங்கள் வேடுவரே. அருமையான வரவேற்பு. நானும் எத்தனை இடத்திற்கு போயிருக்கிறேன், எத்தனை பேரை சந்தித்தும் இருக்கிறேன். ஆனால் எங்குமே காணாத ஒரு நல்ல கூட்டம் இங்கே இருக்கு, நல்ல வரவேற்பு. தங்களின் வரவேற்புக்கு நன்றி என்று கூறி நான் யார் எதற்காக இங்கு வந்திருக்கிறேன் என்பதெல்லாம் கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள்.
சரி, எதுக்கா வந்திருக்கீங்க?
காவிய புகழ் கொண்ட கழுகுமாமலை சொந்தக்காரன் நான். தந்தையின் பேர் அந்தவடன், தாயின் பேர் பந்தவடு வச்சு எனக்கு ஒரு தாய்மாமன் இருக்கிறார். அவர் பெயர் நீலமணிவரன். அம்மா நினைக்கின்ற இரண்டு பெண்மான் குட்டிகளை உருவாக்கி அதன் மூத்த குட்டியை நான் ஏற்ற படைத்தலைமை பொறுப்புக்கு முடப்பட்டேன்.
ஒரு முக்கிய அறிவிப்பு. இங்கே வேடுவராக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பிற்கு பார்த்திருக்கிற அன்பு மாமா ஜி வி செங்குட்டுவன் அவர்களுக்கு முப்பது கிராம பொதுமக்கள் சார்பாக தற்பொழுது பொன்னாடை இருந்து கௌரவப்படுத்தப்படுகின்றது.
மூத்த குட்டியை அடைந்த எனக்கு சின்ன குட்டியை அடைய வேண்டும் என்கிற விருப்பம். நானும் வந்தேன், குட்டியும் பார்த்தேன், குட்டியும் என்னை பார்த்தது. ஏழு தெரியவில்லை, என்னை கடந்து மறைந்து கொண்டது. மறைந்து ஒன்றை பிடிக்க வேண்டும் என்று தந்திருக்கிறது. உள்ளே நுழைவு விட்டேன். ஏய், எத்தனை தடவை எத்தனை தடவையா போத்துவீங்க? ஏற்கனவே
ஸ்ரீபார்த்திகா வள்ளியாக நேர்ந்து கொண்டிருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு சகோதரி லட்சுமி அவர்களுக்கு.
ஆனா நம்ம ஊர்ல அந்த முறைப்படி ராஜநடிகருக்கு போத்துனதுக்கு அப்புறம் தான் ராஜநடிகை போத்துனுங்கிற முறையோட செய்றீங்க. ரொம்ப பெருமையா இருக்கு. பல ஊர்ல என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்துக்கும் போத்துட்டு கடைசியில எனக்கு போத்துவாங்க. அப்ப நான் எத்தனையோ ஊர்ல அதை மனமோந்து ஏத்திருக்கேன். ஆனா அந்த பொண்ணை வந்து அந்த துண்டு கலர் பிடிக்கல பிள்ளை. வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு மானை கண்டேன். எத்தனை ஊர்ல எனக்கு பொன்னாடே போத்தாம இருந்திருக்கா தெரியுமா? இந்த ஆட்டா குடிக்கிற ஊர்ல எல்லாம் என்ன அந்த ஊர் அந்த ஊர்ல என்ன நாடகத்தையே போடாதீங்கன்னு சொல்லிவிட்டேன் கோவத்துல.
எனக்கு தான் எத்தனையோ ஊர்ல போத்தாம வந்திருக்காங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
என்ன வாத்தியாரே, நான் சொல்ல உண்மை இல்லை.
வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில்
வனத்தில் ஒரு மானை மானை கண்டேன், வான முழு மதியை போலே மானுடைய வதனம் கண்டேன். ஓ கோவை பழம் கொடியில் கண்டேன், குடிசை முன்னே மானை கண்டேன்.
கோவை பழம் கொடியில் கண்டேன், குடிசை முன்னே மானை கண்டேன்.
கோவை பழ நிறத்தை போலே மானுடைய உதட்டை கண்டேன். கோவை பழ நிறத்தை போலே மானுடைய உதட்டை கண்டேன்.
வானில் முழு மதியை கண்டேன், ஒரு பெண்ணை கண்டேன்.
நீங்க கொடுங்க, அதெல்லாம் முறை இல்லை. நம்மெல்லாம் என்னை விட சீனியர். நான் நாடகம் பழகும் போது அவங்க வந்து அப்ப முன்னணி நடிகர் இருந்தாங்க. வயசுல மூத்தவங்கிற மரியாதை முதல் கொடுங்க. சோலையிலே தென்னை கண்டேன், தோட்டத்திலே மானை கண்டேன்.
சோலையிலே தென்னை கண்டேன், தோட்டத்திலே மானை கண்டேன்.
சோலை தந்த பாலை போலே மானுடைய சிரிப்பை கண்டேன். சோலை தந்த பாலை போலே மானுடைய சிரிப்பை கண்டேன். வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு மானை கண்டேன். தூக்கம் சுட்ட கண்டேன், தூங்கும் போது கனவு கண்டேன், தூக்கம் கண்ணை சுட்ட கண்டேன், தூங்கும் போது கனவு கண்டேன், கனவிலேயும் இந்த மானே. ம் கனவுல வந்துருச்சு. கனவிலேயும் இந்த மானே கண்ணெதிரே நிற்க கண்டேன். வா வா வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு பெண்ணை கண்டேன், மலை மீது தேனை கண்டேன், மலையடியில் மானை கண்டேன், மலை மீது தேனை கண்டேன், மலையடியில் மானை கண்டேன், மலை தேனில் சுவையை போலே மானுடைய குரலை கண்டேன், மலை தேனில் சுவையை போலே மானுடைய குரலை கண்டேன், வானில் முழு மதியை கண்டேன், மனத்தில் ஒரு மானை கண்டேன். அதனால நீங்க மனசு வச்சீங்கன்னா வேலை சீக்கிரமா முடியும்.
ஆக மொத்தத்துல ஒரு மான்குட்டியை தேடி வந்திருக்கீங்க.
நன்றியை சொல்லு.
மான்குட்டியை பிடிக்கிறதுக்கு நீங்க சம்மதம் கேட்குறீங்க, அப்படிதானே?
உன்னோட இருந்துச்சு
நன்றி சொல்லணுமா? எனக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய மாபெரும் கிராமத்தினர்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
எங்க போன நமக்கு அப்ப ஒரு நேரம் வரும். ஓடமும் வண்டியில ஏறும், வண்டியும் ஓடத்துல ஏறும்.
ஓடத்துல ஏறும்.
அன்னைக்கு பார்த்துக்கலாம் நம்ம. சரி இருக்கட்டும். என்ன என்ன சொல்ல வர்றீங்க?
ஆமா, அதை பத்தி கவலைப்படுற ஆளும் கிடையாது.
இல்ல இல்ல வேண்டாம். அடையாளம் இப்ப கேட்காதீங்க.
அவர் தான் சொல்றார் விருத்தம் சீன் இருக்குன்னாரு. அப்ப அடையாளம் கேட்கவான்னு.
ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு அப்புறம் கேளுங்க.
ஏன்னா ஏற்கனவே எங்களுக்கு விடிஞ்சு போயிடுச்சு, பாதி பேர் எந்திரிச்சுக்கிட்டா, அதுக்காக நான் சொன்னேன், வேற ஒண்ணு. அப்ப உங்க மான்குட்டி பிடிக்கிறதுக்கு பிடிச்சு தரணுமா, இல்லை பிடிக்கிறதுக்கு சம்மதம் கொடுக்கணுமா?
சம்மதம் சொன்னீங்கன்னா பிடிச்சிருவேன்.
சம்மதம்னு சொன்னா மான்குட்டி பிடிச்சிருவீங்க.
ஏண்டிங்கன்னா பிடிச்சிருவேன். ஏண்டிங்கன்னா பிடிச்சிருவேன்.
அப்படின்னு சொன்னா மான்குட்டி பிடிச்சிருவீங்க.
ஆமா, அது இருக்க வைப்பேன்.
இருந்தா தானே பிடிப்பீங்க.
இல்லைனா
நீங்க கே அப்படி ஊன்னு சொன்னா தானே பிடிப்பீங்கன்னு கேட்கறக்காட்டி அப்படி பாயிரீங்களே, என்ன என்ன ரொம்ப ஆர்வமா இருக்கீங்களா?
நாங்க ஒன்றை உருவாக்குவோம். அதாவது ஒரு வழி இல்லை அப்படின்னு தடுமாறி நிற்கிறது பரவாயில்லையா, ஒரு வழியே உருவாக்கி போறது பரவாயில்லையா?
ஒரு வழியே உருவாக்குறதுதான் பெருமை.
வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறது பரவாயில்லையா, வாய்ப்பே உருவாக்குறது பரவாயில்ல.
வாய்ப்பை நம்ம தேடி போகணுமே தவிர வாய்ப்பு என்னைக்குமே நம்மளே தேடி வராது.
அது மாதிரி நானே ஒண்ணு உருவாக்கிடுவேன்.
ஆ, எப்படி?
மான்குட்டி இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அதைத்தான் சொல்றேன்.
ஆமா, மான்குட்டி இல்லாத ஒரு மான்குட்டி எப்படி இனிமே உருவாக்க முடியும்?
இல்லாமல் மற்றொன்று உருவாகுமாயினில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா கல்வியா?
இந்த உலகத்துல எல்லாமே இருக்குதா, இல்லைன்ற வார்த்தையே கிடையாது.
செல்வம்மா இல்லாததும் இல்லை, எல்லாமும் நீ என்று சொல்லாமல் சொல்லி வைத்தான்.
சொல்லி வைத்தான்.
இந்த உலகத்தில் எல்லாமே இருக்கு.
ஆமா,
அன்பு இருக்கு, ஆசை இருக்கு, பக்தி இருக்கு, நேசம் இருக்கு, பாசம் இருக்கு. மான்குட்டி நல்லா இருக்கு, இது எவ்வளவு நல்லா இருக்கு. அதை விட்டுருங்க.
மான்குட்டி இல்லைன்னு சொல்றதுக்கு எனக்கு மனசு இல்ல. அதுக்கு என்ன பண்றது?
நான் எனக்கு
ஐயா மான்குட்டி உள்ளதான் இருக்கு, பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்றது சம்மதம் கொடுக்கணும்னு மனசு இருக்கு. ஆனா மான்குட்டி இல்லாத ஒண்ணா எப்படி இருக்குன்னு நான் சொல்ல முடியும்?
எனக்கு
இதுக்காக உங்களை ஏமாத்த முடியுமா நானு? ஐயா மான்குட்டி உள்ளதா இருக்கு உள்ளதா இருக்குன்னு உங்களை நம்பி ஏமாத்த சொல்றீங்களா? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, யாரையுமே ஏமாத்த மாட்டேன் நான்.
நீங்க ஏமாத்த மாட்டீங்க. ஏமாத்துறது பூரா நாங்க தானே, நீங்க ஏமாறுறதானே.
ஆமா, அதைத்தான் சொல்றேன். ஏமாற வேணா செய்வோமே தவிர ஆனா ஏன்
நாங்க உயிரே தர்றோமோ உடனே நீங்க நமக்காக இவனும் ஜாவாம் போல நினைச்சுக்கிட்டு நீங்க நம்பி எங்கள்கிட்ட பழகுவீங்க.
ஆமா, நீங்க என்ன பண்ணுவீங்க?
பழகுனதுக்கு அப்புறம் கசாப்பு ஆயிரும்.
காதலிப்பீங்க, உயிரே தரவுன்னு சொல்லுவீங்க. அப்புறம் கடைசியில என்ன பண்ணுவீங்க? முன்னாடி என்ன பண்ணுவாங்க, பெண்கள் தான் சொல்லுவாங்க, ஐயோ எங்க வீட்டுல வேற மாப்பிள்ளை பாத்துட்டாங்க, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், ஏன்னா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் தான் உதவுவாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆரம்பத்துல காதலிக்கும் போது உனக்காக உயிரையே கொடுக்குறேன்னு சொல்ற நீங்க கடைசியா எங்க வீட்டுல வேற ஒரு பொண்ணை பாத்துட்டாங்க, அவங்கள நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒதுங்கி போயிருவீங்க.
ஆமா,
அப்புறம் மனிதனமா ஆம்பளையே நினைச்சுக்கிட்டு பொம்பளை அப்படியே தனியா தெரிய வேண்டியதா இருக்கு.
அப்படி இல்ல, உயிரை கொடுக்குறோம்னு சொல்றோம்ல, உங்க வயிற்றுல உயிரை கொடுக்கறது நாங்க தானே.
ஆமா, உயிர்னா எந்த உயிரை சொல்றீங்க நீங்க?
நீங்க எந்த உயிரை கேட்கறீங்க? உயிரை தர்றோங்கிறது ஒரு
எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா உங்க உயிரை கொடுத்துனாது என்னை காப்பாத்துவீங்க அப்படிங்கிற அர்த்தம் தானே.
வேலை பொழப்பு இல்ல. எங்க உயிரை கொடுத்து உங்களை காப்பாத்துறது.
அப்புறம்
உயிரை தர்றோம்னு சொல்றது இப்ப ஊரா விட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா அந்த ஊரா விட்டு பிள்ளைன்னு சொல்றது யாரு அப்படின்னா
தான் புள்ள தானே வளரும்பாங்க. ஊரா வீட்டு பிள்ளைங்கிறது வரக்கூடிய வீட்டுக்கு வரக்கூடிய தன்னுடைய மனைவி.
அத வந்து ஊரா அத ஊரா
சொந்தம் வந்தா அப்பா அம்மா சித்தப்பா சித்தி எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கே இருந்தோ வாழ வராங்க பாருங்க. அவங்கள நல்லபடியா சாப்பாடு போட்டு ஊட்டி ஊட்டி வளர்த்தோம்னா வயிற்றுக்குள்ள வளர கருவறையில வளரக்கூடிய தான் புள்ள நல்லா வளரும் அப்படிங்கிறதுக்கு தான் அர்த்தம்.
அதுதான் அதுதான் பொருள். இந்த உயிரை தர்றோம் சொல்ற பத்தியலா, அந்த உயிர் என்பது ஒரு பெண்ணு கருவுற்றால் யார் உயிரை கொடுத்தது?
என்ன? ம், தகப்பன் தான் உயிரை கொடுத்தது, புருஷன்.
அதுதான் அதுதான் அதைத்தான் நாங்க சொல்றது உயிரை தர்றோம்னு.
ஓஹோ, உயிரை கொடுக்கணும்னா பிள்ளைய கொடுத்துட்டு நீங்க டாடா காமிச்சிட்டு போயிருவீங்க. தலைக்கரகமே நாங்க தூக்கி சுமந்துக்கிட்டு வீதி வீதியா சுத்திக்கிட்டு திரியிறோம் நாங்க.
அதுதான்
அப்ப கெட்ட பேர், பெண்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும் நீங்க வந்திருக்கீங்க.
இல்ல
உங்களை எல்லாம் நம்ப வச்சு இந்த இடத்துல நிக்க வைக்கலாமா முத?
உட்கார வைக்கணும்.
நீங்க மான்குட்டி வந்திருக்குன்னு சொன்னா எவ்வளவு மரியாதை கொடுத்து பேசுறேன். ஆனா நீங்க உயிரை கொடுப்பு ஏமாத்திட்டு போயிருவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் இனிமே உங்களை மாட்டலாமா?
நான் என்ன சொல்லல, நீங்க தவறா நினைச்சுக்கிறீங்கன்னு சொல்றேன்.
இல்லங்க, நீ அதைத்தான் சொல்றேன். உயிரை கொடுத்து ஏமாத்துற நேரம் யாரு? ஆண்கள் தானே.
எப்பொருள் எப்பொருள் யார் யாராய் கேட்பினும்,
யா அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்னார் வள்ளுவர்.
அதான் ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்றாருன்னா அந்த வார்த்தைக்குள்ள பொருள் என்ன அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து பார்க்கணும்.
ஆமா, கண்டிப்பா ஆராயணும்.
ஆண்டவன் வந்து உங்களுக்கு ஆறு அறிவு தான், எங்களுக்கு ஆறு அறிவு தான்.
ம்
இன்னும் சொல்ல போனா ஆண்களை விட பெண்களுக்கு கொஞ்சம் மூளையை அதிகமாகவே ஆண்டவன் படைக்கிறார்.
ம் என்ன?
காரணம் என்ன தெரியுமா? இப்ப நாங்க எங்களுக்கு மூளை இருக்குன்னு வச்சுங்க, அந்த மூளையை நான் ஒரு ஆள் தான் பயன்படுத்துறேன்.
ம்
ஆனா நீங்க அப்படி இல்லை, அந்த மூளையை அது இல்ல,
புருஷனுக்காக பயன்படுத்தும், பிள்ளைக்காக பயன்படுத்துவோம், மாமனார் மாமியார் அப்படி எல்லாத்துக்காக பயன்படுத்துறோம் அந்த மூளைய.
அதை சொல்லல.
அப்புறம்
அப்புறம் நாங்க பொண்டாட்டிக்காக பிள்ளைகளுக்காக நாங்க பயன்படுத்துறோம் இல்லையா?
நீங்க எங்க யோசிச்சாதான் பரவாயில்லையே.
நீங்க கருவில இருக்கிற குழந்தைக்கும் சேர்த்து அந்த மூளை பயன்படுத்துற அளவுக்கு உங்களுக்கு ஆண்டவன் மூளை கொடுத்துருக்காரு.
ம் ம் பிறக்கிற பிள்ளை நல்லபடியா பிறக்கணுமே அப்படின்னு ஆசைப்பட்டு அதுக்கு என்னெல்லாம் பிறக்கும் பொழுது என்னெல்லாம் முன்கூட்டி என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யக்கூடியது எங்களுடைய வேலை தான்.
அதனாலதான் உங்களுக்கு மூன்று பை கொடுத்துருக்காங்க.
ம் உங்களுக்கு ஆ மூணு பை என்ன பை?
எங்களுக்கு எத்தனை பை கொடுத்துருக்காங்க? உங்களுக்கு பை மூணு பை கொடுத்துருக்காங்க. கருப்பை ஒண்ணு,
இறைப்பை ஒண்ணு. ம் ம் அடுத்து
அடுத்து இல்ல இன்னும் ஒரு பையை விட்டுட்டீங்களே, முக்கியமான பைய.
என்ன என்ன பைய?
அந்த பையில ரொம்ப தேக்கமாச்சுனாதான் கல் உருவாகுது.
மலைப்பை ஜலப்பைம்பாங்க.
பாத்தீங்களா? இப்ப எங்களுக்கு அந்த பை ஒண்ணு குறைவு.
ஆ ம்
ஏன் அந்த கருப்பை ஆண்டவங்கள்ட்ட கொடுத்துருக்காரு? பொறுமை என்னும் நகைய நின்று பெருமை சேர்க்க வேண்டும் பெண்கள்.
இன்னொருத்தர் சொல்லுவாரு, இப்ப நீங்க பெண்களுக்கு மூன்று பை நீங்க, ஆண்களுக்கு ஒரு பை குறைவு, இரண்டு பை தான் அப்படின்னீங்க. ஒருத்தர் பெண்களுக்கு அஞ்சு பையன், ஆண்களுக்கு ஆறு பைங்கிறார். அது என்னன்னா பித்த பையன் என்னென்னமோ சொன்னார் அவரு. எனக்கு அது சரியா புரியல, எனக்கு அது என்னன்னு. முக்கியமா சொல்றது கர்ப்ப பை சொல்லுவாங்க, இறை பை சொல்லுவாங்க, மலம் ஜலம் கழுகி குடிக்கிறதுக்கு ஒரு பை இருக்கும். மொத்தம் மூன்று பை தான். ஆனா அவர் வித்தியாசமா சொன்னாரு, நீங்க ஆனா வித்தியாசமா சொல்றீங்க.
சரி, இப்ப பைய விடுங்க, பைய விடுங்க.
ஆ பைய விடுங்கன்னா அந்த பேச்சை விடுங்கன்றீங்களா?
அந்த பையங்கிற பேச்சு மான் மான்குட்டியை பிடிப்பதற்கு நீங்க
மெதுவா. மான்குட்டி இல்லைங்க, இல்லாதவனை எப்படி பிடிப்பீங்க?
அது எப்படி இல்லாம இருக்கும்?
ஏங்க இல்லைன்னா நான் தானே சொல்ல முடியும். உள்ள இருந்து வர எனக்கு தெரியாத மான்குட்டி இருக்கா இல்லையா?
உச்சி வெயில் அடிக்க
நீங்க தான் ஒரு பாட்டு பாடிட்டீங்களே.
உள்ளங்கால் கொப்பளிக்க
இருங்க, மான்குட்டி வந்திருக்குன்னு ஒரு பாட்டு பாடிட்டீங்கல்ல, இப்ப வரலன்னு நான் தானே பாட்டு பாடணும், நீங்க எப்படி பாடுறீங்க?
வரல வரலைங்கிறதுக்கெல்லாம் தத்திரம் பிடிச்சு வர மாட்டோம்.
அப்புறம் வந்தேங்கிறதுக்குலாம் எதுக்கு ஒரு பாட்டு? அதான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் எதுக்கு அது ஒரு பாட்டு?
மான்குட்டி வந்துச்சுன்னு நான் சொன்னதால ஒரு நன்மை நடக்க போறீங்க. ஆனா வரலன்னு சொல்லி
இருங்க, மான்குட்டி வந்துருச்சுன்னு சொல்றதுல என்ன நன்மை நடக்க போகுது சொல்லுங்க பாப்போம்.
கல்யாணம் நம்ம ரெண்டு பேருக்கும்
என்ன, யாருக்கு கல்யாணம்? நம்ம ரெண்டு பேருக்குமா? குச்சி கூட போச்சு.
இல்லைங்க, உங்களுக்கு மாப்பிள்ளை வந்துருவாரு, நேரம் ஆயிடுச்சு.
எனக்கு மாப்பிள்ளை வர்றத பத்தி நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க?
எனக்கு எனக்கும் பொண்ணு தயாரா இருக்கு.
நான் கேட்டது மான்குட்டி இங்க வந்திருக்கனால என்ன பெருமை, என்ன நடக்க போகுதுன்னு கேக்குறேன்.
இந்த மான்குட்டியை பிடிச்சா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம்னு.
ஏன் நம்ம ரெண்டு பேருக்குமா? எனக்கு வேற ஒருத்தரோட கல்யாணம் நடக்கும், அதை பத்தி நீங்க வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு யாரும் நடக்கும்?
உச்சி வெயில் அடிக்க
பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். முடிஞ்சா இதை செய்யணும், முடியலன்னா ஜவனேன்னு மூடி படுக்கணும், முடியலன்னா ஜவனேன்னு மூடி படுக்கணும். பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். ஓடி போன மானையுமால் பிடிக்க முடியுமா? தேடுவதேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? ஓடி போன மானையுமால் பிடிக்க முடியுமா? தேடுவதேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? மானமெல்லாம் மறைப்பதற்கு மனசு இருக்குமா? மானமெல்லாம் மறைப்பதற்கு மனசு இருக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா?
பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். ஆம்பளைய இவர் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா?
இவர் அப்படி வலிக்க தெரியுமா?
விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா?
பேசுறாரு, விஷயம் புரியுமா?
விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா? காகமோட கடுகி வருதானே தெரியுமா? காகமோட கடுகி வருதானே தெரியுமா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். எடுத்து அம்படுத்தா வேட்டைக்காரரா, இல்லதுதான் பிடிக்கணும் ஜாதிக்காரரா. இல்லடத்து அம்படுத்தா வேட்டைக்காரரா, இல்லதுதான் பிடிக்கணும் ஜாதிக்காரரா. பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா? பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா? இல்லாதது இருப்பதாக சாதிக்கிறாரா? இல்லாதது இருப்பதாக சாதிக்கிறாரா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும், முடிச்சா விதி செய்யணும், முடியலன்னா சிவனேன்னு மூடி படுக்கணும், முடியலன்னா சிவனேன்னு மூடி படுக்கணும். ஐயா வேடுவரே, உங்க மான்குட்டி உள்ளதா இருக்கு உள்ளதா இருக்கு நீங்களும் சொல்றீங்க, நான் இல்லைன்னு சொல்றேன். நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம், நம்மளோட வாக்குவாதம் வளர்ந்து போய்கிட்டே இருக்கும். உங்க மானுக்கு நான் அங்கலட்சணம் நம்பர் தான் சொல்லுங்க.
காயாத கானகத்தேன் நின்றுலாவும் காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிக ஏ மேயாத மான் புள்ளி மேவாத மான். யாரும் போயிடாதீங்க. அடுத்து கள்ளவன் சீன் போட்டு வந்து யானை வருதுன்னு மிரட்டி ஆடி பாடி அதுக்கப்புறம் வள்ளிக்கு மாலை. நீங்க எதுக்கு அதுக்குள்ள வந்தீங்க? அதுக்கப்புறம் வள்ளிக்கு மாலை போடுற காட்சி இருக்கு. அதனால ஆனதாச்சு ஒரு அஞ்சு நிமிஷம். மேயாத மண் மேயாத மண் மேவும் காணடைந்து நருதம் தனமும் புணுகும் கமலும் நருதம் தனமும் புணுகும் கமல் கலவங்கள சொன்ன கபடந்தவள் மேயாத மண் காண குறவர்கள் மணியர்கள் காண குயலியர் குருவடையதுமே யாத மண் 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 தாவின் தாவின் அமர கொண்டமது மேய பெரியமான குருமது மேயாத மான் முத்தம் பவள மக்கள் சக்கரை செப்பிடுமால் சொல்லி நடக்கிய மேயாத மான் தேனும் பாகம் தெளிவாமும் தென்பதால் மின்புள்ளொரு போதும் மேயாத மேயாத மான் பாயாத கொம்பினால் இருந்தால் சாயாத கொம்பினால் இருந்தாலும் தன் தலை நிமிர்ந்து பாயாத பாயாத கண்டதுண்டம் கண்டதுண்டம் பசும்பொன் போன்ற நன்மேனி துலங்கிட மதலையுமாக கண்ட கண்ட கண்டதுண்டம் வருகிறேன். நல்லா தெரிஞ்சுக்க. ஆளு சின்ன பையன் மாதிரி இருக்கானே, ஏமாத்தலாம் நீ நினைக்கிற.
பாருங்க, உங்களை எல்லா மேடையிலும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சின்ன புள்ள சின்ன பையன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எனக்கு வெறி வந்துடும்.
உங்களோட சின்ன பையன் தானே, அதுக்காக சொல்றேன் நான்.
யாரு யாரு யாரோட சின்ன பிள்ளை சொல்லுங்க பாப்போம்.
பொதுவா சின்ன பையன் சொல்ல. இங்கே என் காலமெல்லாம் கடந்து விட்டாலும் ஒரு இரவிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும் மங்கை உடை தொட்டவுடன் மறைந்து விட்டாலும் மறுபடியும் பிறந்து வந்து உனக்கு மாலை சூடுவேன். நல்லா தெரிஞ்சுக்கணும். கிளவாடி ஆகிப்பட்டாலும் சரி, நடிக்குச்சியை ஊடிக்கிட்டே வந்து இங்கே என் காலமெல்லாம் கடந்து விட்டாலும்
சரி பாப்போம், உங்களால முடியுதான்னு பாப்போம். நான் தான் உங்களை பிடிக்கலன்ட்டு அப்புறம் என்ன?
இரவினிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும் மங்கை உனை தொட்டவுடன் மறைந்து விட்டாலும் நான் மறுபடியும் பிறந்து வந்து மாலை சூடுவேன்.
பாவாடை தாவணியில் பார்த்து உருவமா உருவமா பாவாடைய கலட்டி போட்டா
ஏய், அவர்
பார்த்து
சகிக்குமா?
அண்ணே
ஏய், ஏன்டா அப்படி உளறீங்க காலையில?
பார்த்து உருவமா.
அண்ணே
தங்கச்சி என்னம்மா பிரச்சனை?
ஒரு வேடூர் வந்தார்ல, ஒரு மான்குட்டியை தேடி வரலையானே, ஒரு உன்னை தான் தேடி வந்தேன், உன்னை மனம் முடிக்காமல் விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ஆமா, ஆ ஆ அது ஒரு மாதிரி ஆள் டைப் உனக்கு தெரியும். மிருதங்க கீழே வாட்சி போடுவாப்புல. ஆள் குட்டியா இருக்காப்புல, எட்டாது, அதனால கீழே வாட்சி போடுவாப்புல.
ஏய் வாய மூடியா, தங்கச்சி கூப்பிட்டது என்னன்னு கேளு.
இந்த மீட்டு என்னம்மா
நான் சொல்லிட்டேன், வேடுவர் மான்குட்டியை தேடி வரலையா?
அதான் சொல்லிட்டார. என்ன பிரச்சனை இப்ப? என்ன பிரச்சனை பண்றாப்புல?
ஆமாண்ணே, கல்யாணம் பண்ண உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்றாரு.
நான் உன்னையத்தை போல இருக்க மாட்டேன்னு சொல்லு. அப்ப கூப்பிடு, என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லு.
என்னைய பார்த்து சொல்றாருனே,
உன்னைய பார்த்து தானே உன்டானே சொன்னார் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அப்ப என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க.
உன்னைய சொல்லல, என்னையவே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிருவாராம்.
ஆ
உன் தங்கச்சிய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறாரு.
அப்படி சொல்லி தொலைல விளக்கமா. நான் இருக்கிற வரைக்கும் நீ கவலைப்படாத.
ஏய், எனக்கு அண்ணன் வேணும்.
அதுதான் அண்ணன் வேலைக்கு எல்லாம். அப்புறம் நான் இருக்கிற வரைக்கும் நீ கவலைப்பட
இல்லனே, நீ தானே நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
கவலைப்படாத.
சரி இதெல்லாம் சரி, எங்க அவர் அந்த ஆளு?
அவர் எங்க போய் மறைஞ்சிருப்பாரு.
அண்ணேன்னு கூப்பிட்டு என்ன பயந்து ஓடிட்டார்.
என்ன அவர் மறைஞ்ச இடத்துல மரம் முளைச்சிருக்கு.
அச்சச்ச வெட்டியா வெட்டியா
எட்டியா யாரை பத்தி எட்டியா?
மரத்தை வெட்டியா?
மரத்தை வெட்ட வேண்டாம். ஐயா கெபிலி சொல்லுது,
என்ன சொல்லுதுமே? கிழக்கே கவலி சொன்னா, மேற்கே கவலி சொன்னா,
கிழவிக்கு ஆகாது, மேற்க மோகன்தாஸுக்கு ஆகாது,
தெற்கே கவலி சொன்னா,
வெட்டிக்காரனு சுத்தமாகவே ஆகாது. தெக்கி அங்கே சூளம்.
வடக்கே கவலி சொன்னா, வடக்க
ஆமா, வடக்கு சொன்னா மாமனுக்கு ஆகாது, செவட்ட காலனுக்கு ஆகாது.
உச்சி கவலி சொன்னா,
உச்சி காலத்துல ஆள்ரண்டு காலு சுத்தமாக வேக இந்த கவலை சொல்லுது.
கச்சி கவனி சொன்னா
இங்க பாரு, நான் வெட்டுறதுக்கெல்லாம் லேட் ஆகாது.
ஆ.
மச்சி கவுளி சொல்லு, இந்த கவுளி சொல்லுது. என் மரத்தை நீ ஆராய விட்ட, இந்த மரத்தை வெட்டி ஆரம்பிச்ச சோதிக்க பார்க்கணும்.
நீ மரத்தை வெட்டினா தான் உன்னைய நான் கல்யாணம் பண்ணிக்குவேயோ?
ஆ ஏய், வெட்டுறத பத்திலாம் பிரச்சனை இல்லை.
ஆ.
மரத்தை வெட்டியா சோதிக்கிற நீனு?
ஏன் அப்புறம் வேற எதை வெட்டுற?
நான் எப்படி சோதனை பண்றேன்னு நீங்க வேற மாதிரி சொல்லிப்பாரு. என் சோதனையை பத்தி.
இப்ப நீ மிருதங்கார மண்டையில ஒரு கொட்டு வை.
ஆ ஆ அப்பா அவர் பேசாம இருப்பாரு இல்லையா? மிருதக்காரி அங்கே பெட்டிக்காரன் ஓங்கி கொட்டை பண்ணி டொம்முன்னு ஒரு கொட்டு விடுவாரு.
பெட்டிக்கார மிருதங்காரரு பெட்டிக்கார கொட்டுவாரு, பெட்டிக்காரரு ஆல்ரவுண்டுக்காரர் கொட்டுவாரு.
நீ மிருதங்கார மண்டையில கொட்டு.
நீ டான்ஸுக்கார பிள்ளை இதுல கொட்டுறீங்க.
ஏய், பாட்டு.